தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன். ஆண்டவரை போற்றுவோம். இறைவனுக்கு நன்றி. ஆண்டவரே, எம் இதழ்களை திறந்தருளும், எம் வாய் உம் புகழ்தனை எடுத்துரைக்கும். தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவியாருக்கும் ஆட்சி உண்டாவதாக. துவக்கத்தில் இருந்தது போல எப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமேன். சேசுமரி சூசை, நான் உமது அடைக்கலத்தில் கண்விழித்து யாதொரு பொல்லாப்பையும் காணாமலும் நினையாமலும் செய்யாமலும் இருக்க கடவேனாக. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே படுக்கையை விட்டு எழுந்தது போல சகல பாவங்களையும் விட்டெழுந்து மறுபடியும் அப்பாவத்தில் விழாதபடி பாதுகாத்து வழிநடத்துவீராக. தூய ஆவியானவரே இறைவா, எழுந்தருளி வாரும். உம்முடைய விசுவாசிகளுடைய இருதயங்களை நிரப்பும். அவைகளில் சிநேக அக்கினியை மூட்டியருளும். உமது ஞான கதிர்களை வரவிடும். அதனால் உலகத்தின் முகத்தை புதுப்பிப்பீர். ஜெபிப்போமாக. இறைவா, உமது தூய ஆவியின் ஒளியால் எங்கள் உள்ளங்களை நிரப்பினீர். அந்த தூய ஆவியால் நாங்கள் சரியானவற்றை உணரவும் அவருடைய ஆறுதலால் எப்பொழுதும் மகிழ்ந்திருக்க அனுகிரகம் செய்தருள வேண்டும் என்று எங்கள் ஆண்டவராகிய அதே இயேசு கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகிறோம். ஆமென். விண்மேல் அனைத்தையும் படைத்தவரே, நம்பிக்கை கொண்டோரின் நிலை ஒளியே, மன்னவர் தம்மை மீட்பவரே, வேண்டுதல் கேட்பீர் கிறிஸ்தரசே. நரர் யாம் பாவ பலன் சாவால் நசிந்து மடிவதை கண்டிரங்கி வரும் பெரும் தண்டனை தீர்ப்பினின்று வருந்தி உலகை மீட்டீரே. உலகின் மாலை பொழுதினிலே உயர் மணவாளனை போல் வந்தீர். எழிலார் கன்னியின் உள்ளிருந்து எம்மிடை அன்புருவாய் பிறந்தீரே. இரக்கம் மிகுந்த கிறிஸ்துவுக்கே பரமன் தந்தை ஆவியுடன் பெருகும் மகிமை புகழெல்லாம் பரத்தில் இகத்தில் என்றென்றும். ஆமென்.
அனைவருக்கும் மீட்பளிக்கும் இறைவா, எளியோர், பசியுற்றோர், தாழ்ந்தோர் போன்ற நலிவுற்ற மக்களை உம் திருமகனின் வருகையால் மீட்க திருவுளமானீர். அவர் தம்மையே தாழ்த்தி அடிமையின் தன்மை பூண்டு மனிதரான மறை நிகழ்ச்சியை கொண்டாடும் நாங்கள் அனைவரும் அவர் கொண்டு வந்த உண்மையான விடுதலை வாழ்வை பெற்று மகிழ அருள்வீராக. சிந்தனை. கிறிஸ்து பிறப்பு விழாவை அண்மையில் கொண்டாட இருக்கும் நாம் கன்னித்தாயின் உணர்வுகளை புரிந்து கொள்ள வேண்டும். தூய ஆவியார் தன் மீது நிழலிட்ட நேரம் முதல் அன்னை மரியா இறைவனோடு உரையாடத் தொடங்கினார். தூய ஆவியால் தூண்டப்பட்டு இறைவனின் அளவு கடந்த அன்பை நினைத்து உள்ளமுருகி பாடுகிறார். ஆபிரகாமில் தொடங்கி அனைவருக்கும் இறைவன் காட்டி வரும் பிரமாணிக்கத்தை நினைவு கூர்ந்து நன்றி பண் பாடுகிறார். தாழ்ந்தோரை, பசித்தோரை, ஏழையோரை ஆதரிக்கும் மீட்பரை நினைத்து நன்றி கீதம் இசைக்கின்றார். மரியாவின் பள்ளியில் நாமும் ஜெபத்தை பற்றிய பாடம் கற்க வேண்டும். நம் உள்ளத்தை இறைவனோடு இணைக்க வேண்டும். இறைவனை நினைத்து நெஞ்சுருக வேண்டும். ஓ உலகாள் அரசரே, மானிடம் விரும்பும் அன்பே, வாழ்வின் மூளைக்கல்லே, மண்ணின்று நீர் உருவாக்கிய மனிதரை மீட்க வாரும். தூய லூக்காஸ் எழுதிய பரிசுத்த நற்செய்தியிலிருந்து வாசகம். பிரிவு 1, இறை சொற்றொடர்கள் 46-56 முடிய. மரியா கூறியது: ஆண்டவரை எனது உள்ளம் போற்றி பெருமைப்படுத்துகின்றது. என் மீட்பராம் கடவுளை நினைத்து எனது மனம் பேருவகை கொள்கின்றது. ஏனெனில் அவர்தம் அடிமையின் தாழ்நிலையை கண்ணோக்கினார். இது முதல் எல்லா தலைமுறையினரும் என்னை பேறு பெற்றவர் என்பர். ஏனெனில் வல்லவராம் கடவுள் எனக்கு அரும்பெரும் செயல்கள் செய்துள்ளார். தூயவர் என்பதே அவரது பெயர். அவருக்கு அஞ்சி நடப்போருக்கு தலைமுறை தலைமுறையாய் அவர் இரக்கம் காட்டி வருகிறார். அவர்தம் தோள் வலிமையை காட்டியுள்ளார். உள்ளத்தில் செருக்குடன் சிந்திப்போரை சிதறடித்து வருகிறார். வலியோரை அரியணை நின்று தூக்கி எறிந்துள்ளார். தாழ்நிலையில் இருப்போரை உயர்த்துகிறார். பசித்தோரை நலன்களால் நிரப்பியுள்ளார். செல்வரை வெறுங்கையராய் அனுப்பிவிடுகிறார். மூதாதையருக்கு உரைத்தபடியே அவர் ஆபிரகாமையும் அவர்தம் வழி மரபினரையும் என்றென்றும் இரக்கத்தோடு நினைவில் கொண்டுள்ளார். தம் ஊழியராகிய இஸ்ரேலுக்கு துணையாக இருந்து வருகிறார். மரியா ஏறக்குறைய 3 மாதம் எலிசபெத்தோடு தங்கியிருந்த பின்பு தம் வீடு திரும்பினார். வாழ்வு தரும் கிறிஸ்துவின் நற்செய்தி. கிறிஸ்துவே உமக்கு புகழ். மன்றாட்டுக்கள். உமது அன்பின் வெளிப்பாடாக இறைவா, எமது அன்பு மாறிட வேண்டி உமது வார்த்தைக்கு செவிமடுக்க எங்களுக்கு நல்மனம் தாரும். இறைவா, எம்மில் நீர் வாழ வேண்டி உமது வார்த்தைக்கு நாங்கள் செவி கொடுக்க எங்களுக்கு மனம் தாரும். இறைவா, நீர் விரும்பும் ஒன்றையே எப்பொழுதும் நாங்கள் விரும்பிட ஆண்டவரே, உமது வார்த்தைக்கு செவி கொடுக்கும் மனதை தாரும்.
இறைவன் இக்காலை வேளையில் நம்மை ஆசீர்வதித்து புதிய விடியலையும் புதிய நாளையும் தந்து கடந்த நாள் கடந்த இரவு முழுவதிலும் செய்த நன்மைக்கு நன்றி கூறி, செய்த பாதுகாப்பிற்கும் பராமரிப்பிற்கும் நேசத்துக்கும் கிருபைக்கும் நன்றி கூறி, இந்த அதிகாலை வேளையில் தூய ஆவியானவருடைய கொடைகளால் வரங்களால் நம்மை நிரப்பி நம்மை உச்சந்தலையிலிருந்து உள்ளங்கால் வரை அர்ச்சித்து ஆசீர்வதித்து தொடர்ந்து அவர் வழியில் நம்மை நடத்த வேண்டி மன்றாடுவோம். விண்ணுலகில் இருக்கிற எங்கள் தந்தையே, உமது பெயர் தூயதென போற்ற பெறுக. உமது ஆட்சி வருக. உமது திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக. எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்தோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும். எங்களை சோதனைக்கு உட்படுத்தாதேயும், தீமையினின்று எங்களை விடுவித்தருளும். ஆமேன். அன்னை மரியே, காவல் தூதர்கள் உம்மிடம் சொன்ன அந்த அருள்நிறை மங்கள வார்த்தையை நாங்களும் ஜெபிக்கின்றோம். எங்களையும் உம் பிள்ளைகளாக வாழ்த்தும் பிள்ளைகளாக ஏற்று ஆசிர்வதிக்க வேண்டுகிறோம். அருள்மிக பெற்ற மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசிர்வதிக்கப்பட்டவள் நீரே, உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசிர்வதிக்கப்பட்டவரே. புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். ஜெபிப்போமாக. இஸ்ரவேலின் ஆண்டவரே, முற்காலங்களில் இறைவாக்கினர் வழியாக பேசினீர். இக்காலத்தில் உம் திருமகன் இயேசு கிறிஸ்து வழியாக நிறைவாக பேசுகின்றீர். உமது வார்த்தை உறையும் இல்லங்களாக எம் இதயங்களை மாற்றும். அவர் வழியாக அவரோடு அவரில் எங்கள் வாழ்வு ஒரு புகழ்ச்சி பாடலாக மாறிட அருள் புரிய வேண்டும் என்று எங்கள் ஆண்டவராகிய அதே இயேசு கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகிறோம். ஆமேன். ஆண்டவர் நம்மை ஆசீர்வதித்து தீமைகள் அனைத்து நின்றும் பாதுகாத்து முடிவில்லா வாழ்வுக்கு அழைத்துச் செல்வாராக. ஆமேன். ஆண்டவரை போற்றுவோம். இறைவனுக்கு நன்றி. தொல்புவி சுகமே நிலையென நினைத்து தெய்வமே உம் மொழி மறந்தும் புன்மைகள் பொறுத்து புலன்களை ஒறுத்து புண்ணிய வழி பெற துணிந்தோம். கண்ணீர் உகுத்தி உனை அழைக்கின்றோம், கனிந்தமை தேற்றிடவார தேவாராய். கலங்கரை சுடரே வார் நலம் பெற வரமே தாராய். கலங்கரை சுடரே வார இறைவா, நான் துரும்பிலும் துரும்பு, தூசியிலும் தூசி, நீரெனில் செயல்பட்டால் நான் வல்லமையுள்ள கருவியாவேன். இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க. இயேசுவின் திருவுடலும் திரு இரத்தமும் எமக்கு ஜெயம். மரியே வாழ்க. இந்நாள் இனிய நாளாய் அமைய அனைவருக்கும் வாழ்த்துகள். அனைவருக்கும் kaalai வணக்கம். தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமென்.